Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
இலவச சட்ட ஆலோசனை மூலமாக டைவர்ஸ் பண்ண.
உள்ளே வேற ஆலோசனை இது. ஆமாம் சார், ஆமாம் மேடம். இதில் யார்கிட்டையும் சொல்லிக்க முடியாது. வெளியில் சிரிச்சிட்டு இருக்கிறோம், உள்ளுக்குள்ளே ரொம்ப அழுகுறோம். நாங்கள் என்ன பண்ணுறது, பசங்களுக்கோசம் வாழணும். பிள்ளைங்க ரெண்டு இருக்காங்க, அந்த பிள்ளைங்களை காப்பாற்றணும், பிள்ளைங்களை விடக்கூடாதுன்றதுனால இவ்வளோ கஷ்டமாக எல்லாருக்குமே.
எங்களுக்கு என்ன மனசு கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜ் ஏறிட்டோன்னா சிரிச்சுக்கிட்டே அந்த ரியாக்ஷன் பண்ணிக்குவோம்.
அந்த அப்புறம் சரின்னுட்டு அப்படியே வந்தோம் மேடம். நாங்கள் செல்வதுரை ஆக்டர் இருக்காருங்க இல்லைங்களா, நடிகர் செல்வதுரை அப்பா, பழைய ஆக்டர், இப்போ தான் இறந்துட்டாங்க லேட்டஸ்ட்டாக. அவரை பார்க்குறேன் நான். அவரை பார்க்கும்போது அவர் மூலியமாக தான் இந்த துறையில் நான் போகிறேன், டான்ஸராக போகிறேன். நான் டான்ஸ் டீமுக்கு எந்த கிளாஸ்க்கும் போனது கிடையாது, எங்கேயுமே போய் நாங்கள் கற்றுக்கினது கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அங்கே ஸ்டேஜில் அவங்க ஆடும்போது அப்படியே பார்த்து அப்படியே ஆடுவோம். மொத மொத வந்து இந்த கும்பிட போன தெய்வம் தான் ஆடினேன் நான். திருநெல்வேலியில் ஒரு ஷோவில் கூப்பிட்டு போனாங்க. அப்போ டான்ஸ் ஆர்வத்தில் நான் போயிட்டேன் நான். ஆனால் வீட்டில் வந்து டான்ஸுக்கு போகிறேன்னு சொல்லலை, எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லாமல் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஃப்ரெண்டுங்கெல்லாம் போகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 150 ரூபான்னும் போது பெரிய காசு அந்த டைமில் எனக்கு. போயிட்ட உடனே ஒரே ஒரு பாட்டு தான் ஆட விட்டாங்க, கும்பிட போன தெய்வம் ஆட விட்டாங்க.
பின்னாடி
150 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐயா வந்து டான்ஸ் டீமில் இருக்கிறவங்கள கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அந்த ஐயா. அவர் தான் எனக்கு குருநாதர் பார்த்தீங்கன்னா அவர் தான் எனக்கு, வேறு யாரும் கிடையாது. அவர் இறந்துட்டாரு. அவர் ஒரு 10 பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு டான்ஸ் மாஸ்டருங்களுக்கெல்லாம். அப்புறமா நாங்கள் அந்த துறையில் போயிட்டு டான்ஸ் பண்ணோம்.
இப்போ அப்புறம் பிஸி ஆயிட்டீங்க.
அதுக்கப்புறம் பிஸி ஆகிட்டோம் மேடம். மொத மொத நான் வாங்கின சம்பளம் 150 ரூபா அந்த டான்ஸில்.
சரி சரி.
அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி இவங்க கிட்ட நான் கேட்டப்ப ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி, நடன நிகழ்ச்சிக்காக நீங்கள் போகிறப்ப ஒவ்வொரு ஊர்களுக்கு போகிறப்ப அங்கே வந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள், அந்த பிரச்சனைகளை பற்றி கேட்டோம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் கோவில் திருவிழாக்களுக்கெல்லாம் ஆட போகிறப்ப என்னெல்லாம் நீங்கள் வந்து பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க?
என்ன பிரச்சனைனா மெயினாக என்ன தெரியுமா, எங்களுக்கு ஸ்டேஜுக்கு பின்னாடி தான் வந்து இது போட்டு கொடுப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணுற இடம், மேக்கப் பண்ணுற இடம்.
கமெண்ட்ஸ் இந்த மாதிரி அது மாதிரி
அந்த இடம் வந்து சரியாக இருக்காது. எப்படின்னா துணி கட்டி வச்சுருப்பாங்க. ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, வந்து பின்னாடி ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. ட்ரெஸ் மாற்றுறது ஏயின்னுவானுங்க, கல்லு தூக்கி அடிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி சப்போஸ்
அவங்க சிரிக்கிறாங்க.
கல்லு தூக்கி அடிப்பாங்க, டக்குன்னு கையை பிடிச்சி இழுப்பாங்க.
சேமா எல்லாத்தையும் பண்றாங்க.
டக்குன்னு நம்ம யார் நிற்கிறோமோன்னு நம்ம ஸ்டேஜ் ஏறும்போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இடுப்பில் கையை வச்சிருவானுங்க, கையை பிடிச்சி இழுப்பானுங்க. இதெல்லாம் எவ்வளோ சம்பவம் இருக்குது. நம்ம அந்த இடத்துல அடிக்கணும்னு கை தூங்கும். ஏன்னா நம்ம வேற இடத்துக்கு போயிருக்கோம், ஏரியா விட்டு ஏரியா போயிருப்போம், ஊரை விட்டு ஊரை போயிருப்போம். அங்கே ஆடும்போது நம்ம டக்குன்னு கையை வச்சோன்னா பிரச்சனை பெருசாயிடும். என்ன ஒண்ணுன்னா, நம்ம ஒரு ஆளால 10 நடன கலைஞர்கள் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு யாருக்கும் சம்பளம் கொடுக்காம கட் பண்ணிடுவாங்க அந்த ஊர்க்காரங்க.
ஓ,
அந்த ஒரு காரணத்தினால நாங்கள் டக்குன்னு கையை வைக்க மாட்டோம். அடிக்கணும்னு நம்மளுக்கு தோணும், செருப்பை கட்டி அடிச்சிடலாம். இவனுங்களும் அக்கா தங்கச்சி, ஒரே விஷயம் என்னன்னா, இவங்களும் அக்கா தங்கச்சி அம்மா ஒரு பெண்கள் வயிற்றுல தான் பிறந்தவங்க. ஆனால் அதை மட்டும் நினைக்கவே மாட்டேன்றாங்க யாருமே. அது ஏன்னு இங்கேன்னு இல்லை, பொதுவாகவே நடன கலைஞர் துறையிலேருந்தும் சரி, வெளியே இதுவாக இருந்தாலும் சரி, அப்படிதான் இருக்கிறாங்க. மழை வந்துருச்சுன்னா சுத்தமாக எங்களுக்கு அன்னைக்கு பொழப்பு போச்சு.
ஒரு 3 மாசம், ஒரு 3 மாசம் கண்டினியூட்டியா இருக்கும்.
அன்னைக்கு நாங்கள் நினைப்போம், அன்னைக்கு இருக்காது.
அவங்களும் சொன்னாங்க, ஒரு நடன கலைஞர்னாக்கா வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு.
நான் அதுல இருந்திருக்கேன் மேம்.
ஐயோ மேடம், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடு போய் கேட்க போனேன். இப்போ கேட்க போகும்போது வீடு காலி பண்ண சொன்னாங்கன்னு.
என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், சார் நான் கச்சேரியில் இருக்கேன். நான் இப்படி சொல்கிறதுக்கு பதில், சார் நான் கச்சேரியில் இருக்கேன் சார். கச்சேரியில் என்ன பண்ணுறீங்க? சார் நான் அம்மன் காளி வேஷம், அம்மன் காளி போடுவேம்மா, நான் சாமி வேஷம் போடுவேன். அப்படிங்களா, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு. சார் நானும் என் பசங்க 2 பேர், 3 பேர் மட்டும்தான். 3 பேருங்களா, சரி இருங்க நான் என் ஒய்ஃப்கிட்ட கேட்டு சொல்கிறேன், உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்கன்ட்டு சொல்லுவாங்க.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.